சிவாய நமஹா. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய அக்டோபர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல், அதாவது புதன்கிழமை அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் இது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலிருந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியிலேருந்து நவராத்திரி ஒன்பது தினங்கள் ஆரம்பிக்கின்றது. இதனுடைய முக்கியமாக அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகிறது. அதே மாதிரி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி அதற்கு மறுதினம் விஜயதசமி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அக்டோபர் பதினைந்து வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் சம்பவிக்கின்றது. அக்டோபர் பதினாறாம் தேதி புதன்கிழமை சிவபெருமான், மகாவிஷ்ணு, பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் போன்ற அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதே மாதிரி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது துலா மாதத்தினுடைய ஒரு நல்ல நாள். இந்த துலா மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நல்ல நாள் இந்த மாதங்கிறது. அது மட்டும் இல்லை, துலா மாதத்திலிருந்து தான் வந்து மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் துலா உற்சவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி ஓடக்கூடிய பகுதிகளிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த மறுநாள், அதாவது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது, சனிக்கிழமை. அக்டோபர் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. அதே மாதிரி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. புதிய மனைகள், மடம், ஆலயம், கோவில்கள் கட்டுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த வாஸ்து நாள் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதியாக அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை தீபாவளி பண்டிகை வருகிறது. இப்படியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்த்தோமேயானால் ரிஷபத்தில் குரு பகவான் செல்லுகின்றார். குறிப்பாக அக்டோபர் பதினாலாம் தேதி அவர் வக்கரமாக மாறுகிறார், வக்கர பயிற்சியை எடுக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் தனது சஞ்சாரத்தை கடக ராசியிலே ஆரம்பிக்கின்றார். சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது பாவமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியிலே இந்த மாதத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு மேல் அவரும் வந்து துலா ராசிக்கு பிரவேசிக்கின்றார். புத பகவான் இந்த மாதம் ஆறு தேதிகளுக்கு கன்னி ராசியிலிருந்து அதற்கு மேல் துலா ராசியிலே சஞ்சாரம் செய்து இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் அவரும் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே அவர் வந்து கன்னி ராசியிலேயே இருக்கின்றார். முதலிலே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் வந்து துலா ராசியில் இருக்கின்றார். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு மேல் விருச்சிக ராசியிலே தனது சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே வக்கர கதியிலே செல்லுகின்றார் கும்ப ராசியிலே. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் தனது சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த ஒன்பது கிரகங்களும் அந்தந்த கோச்சார அமைப்பிலே நல்ல ஒரு வலிமையான இடத்திலே இந்த மாதத்திலே இருக்கின்றது. மேலும் இப்போ வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த அக்டோபர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்க உள்ள உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மகர ராசிக்கு அக்டோபர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மகர ராசிக்கு அவங்களுடைய குணாதிசயத்தில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப எளிமையை விரும்புவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி நிதானம். நிதானம் அப்படிங்கும்போது ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்கப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க மகர ராசிக்காரங்க. அதுதான் கிடையாது. நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தானத்தில் சிறந்தது நிதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா, ஒரு பந்து வந்து ஒரு பேட்ஸ்மேனுக்கு வருது, ஒரு வேகமாக ஒரு பந்து வருது அப்படின்னாலும் அந்த பந்தை வந்து எவ்வளவு நேனோ செகண்ட், கடைசி நேனோ செகண்ட் வரைக்கும் ஒரு பேட்ஸ்மேன் ஜட்ஜ் பண்ணி அதை வந்து எதிர்கொண்டு அந்த பாலை வந்து அடித்து பவுண்டரிக்கு அனுப்புகிறாரோ அதுதான் வந்து ஒரு பேட்ஸ்மேனுக்கு அழகு. அப்போது அதை கடைசி நேனோ செகண்ட் வரைக்கும் பொறுமையாக இருந்து அதை அட்டன் பண்ணணும். அப்போது பொறுமைங்கிறது வந்து வீரத்தினுடன் ஒரு முக்கியமானது. ஒரு பந்து வரதுக்கு முன்னாடி டபாலில் சுற்றுறதுங்கிறது வேறு விஷயம் இல்லைங்களா? அப்போது ஆர்வத்தில் சுற்றுறது அடுத்த விஷயம். அதனால் பொறுமைங்கிறது வீரத்திற்கு ஒரு மிக முக்கியத்துவமானது. அது மாதிரி இவங்களுடைய பொறுமைங்கிறது வந்து ஸ்லோ கிடையாது. இவங்கள் வந்து ரொம்ப நிதானசாலியாகவும் வீரசாலியாகவும் இருப்பாங்க. அதனால் ரொம்ப பொறுமையாக இருப்பவர்கள் எந்த விஷயத்திலையும் பதஷ்டம் அல்லாமல் நிதானத்துடன் கையாளக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆதிக்கமாக சனி பகவான் இருப்பதனால அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நிதானம்ங்கிறது இயற்கையாகவே இருக்கும். இல்லை என்ன சிறப்பு இந்த மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல உங்களுக்கு இப்போ ஏழரை நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது இந்த சனி பகவான் வக்ரத்திலே செல்லுகிறார். இந்த மாதம் முழுவதுமே ஒரு வக்ரம் தான். அதனால் இந்த மாதத்தில் ராசிநாதன் இரண்டாம் இடத்துல வக்ரம் அடைவதனால ஏழரை சனியினால் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சில தடைகள் அல்லது தாமதங்கள் அல்லது கைகூடாமல் இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் கைகூடும். முதல்ல ஒரு நல்லது உங்களோட ராசிநாதனை வழங்குகிறார். அப்புறம் இன்னொரு நல்லது என்ன அப்படின்னா, குரு பகவானினுடைய வக்ர பார்வை உங்கள் மீது படவிருக்கிறது. மகர ராசிக்கு குரு பகவானுடைய வக்ர பார்வை. குரு பகவான் வந்து இப்போ வந்து ரிஷபத்தில் இருக்கிறார். உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்றார். அவரினுடைய ஒன்பதாம் பார்வை உங்க மீது பட்டு கொண்டிருந்தாலும் அவரினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றார். இந்த வக்ர காலத்திலே நல்ல பலன்களை உங்களுக்கு வழங்குவார் மகர ராசிக்கு. ஏன்னா மூன்றாம் பாவத்திற்கும் பனிரெண்டாம் பாவத்திற்கும் உடையவர் குரு பகவான். அவர் வந்து அதாவது சகோதர ஸ்தானத்திற்கும் அயன சுயன அயன சயன சுகஸ்தானத்திற்கும் உடையவர். அதனால் அந்த சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை வக்ர பார்வை உங்கள் மீது படுறதுனால குடும்பத்தில் நல்ல இனிமையான சில விஷயங்கள், பல நல்ல விஷயங்கள் நடைபெறும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியங்கள் கைகூடும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான். அதனால தான் மகர ராசிக்கு குரு பகவான் மிக முக்கியம். முதல்ல உங்களோட ராசிநாதன் சனி பகவான், அடுத்தது குரு பகவான் மிக முக்கியம். எதனால் அப்படின்னா அவர் மூன்று பனிரெண்டுக்கு உடையவர். முதல்ல எந்த ஜாதகமாக இருந்தாலும் சயன அயன சுகஸ்தானம் வலிமையாக இருக்கணுங்க. இந்த ஸ்தானம் வலிமையாக இருந்தால்தான் ஒரு கஷ்டம், எந்த எல்லா நபருக்கும் கஷ்டம் இல்லாதவங்களே கிடையாது. ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டத்தை கடந்து அடுத்த இஷ்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் இல்லைங்களா? அப்போது அந்த கஷ்டத்தை கடக்கணும் அப்படின்னா அதற்கு அந்த சயன அயன சுகஸ்தானம் வலிமையாகணும். அப்போ தான் ஒரு சூழ்நிலையை கடந்து அடுத்த சுகமான சூழ்நிலைகளை உருவாக்க முடியும். அதனால் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாகுகின்றது. அதனால் வந்து இந்த மாதத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்துங்கள். குறிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவதற்கும், ஒரு கஷ்டமான சூழ்நிலையை மாற்றுவதற்கும், ஒரு சுகமான சூழ்நிலையை உருவாக்குவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல பிரயோஜனமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. இது ஒரு நல்ல விஷயம். அடுத்தது இன்னொரு சிறப்பு என்னன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் பாவத்திலே கடகத்திலே ஏழாம் பாவத்திலே இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே பயிற்சி அடைகிறார் இந்த அக்டோபர் மாதத்தில். அதனால் என்ன நல்ல பலன் அப்படின்னா, உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல செல்வதனால கூட்டு தொழிலிலே பொருள் ஈட்டுவது அல்லது உங்களுடைய துணைவியார் வழியிலே உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படுவது, உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவர், உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அவங்க மூலமாக வந்து ஏதோ ஒரு சொத்துக்கள் சேருவதற்கோ அல்லது அவங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து ஏதோ பணமாக வருவதற்கோ வாய்ப்புகள் உள்ளது. இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த பதினொன்னுடன் அதுக்கப்புறம் ஏழுடன் செவ்வாய் சம்பந்தப்பட்டது நிலம் சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஜினியரிங் துறை, வீடு கட்டுமான துறைகள், அதே மாதிரி அக்னி முகமாக செய்யக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்டவங்க, செவ்வாயுடன் அந்த இடத்துல சந்திரனுடைய வீடுங்கிறதுனால மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள், இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்க அல்லது வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல பிரகாசமான மாதமாகவும் அதி உன்னதமான பல லாபங்கள் ஏற்படும்படியான சூழ்நிலைகளை உருவாக்கி தருகிறது. அப்புறம் வந்து இந்த மாசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, மகர ராசிக்காரங்களுக்கு மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய போகஸ்தானாதிபதி, அப்புறம் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஞானக்காரகனாக இருக்கக்கூடிய கேது பகவான். அதனால நல்ல பேச்சிலே நல்ல ஞானம் வெளிப்படும். உங்களுடைய பேச்சாற்றல் வலிமை மற்றவர்களுக்கு உங்களை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு செல்லும். நல்ல ஆரோக்கியமான வளர்ச்சியை அடைவீர்கள். பதினோராம் பாவத்தில் சுக்கிர பகவானும் புத பகவானும் செல்லவிருக்கீங்க. பதினாலாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வராரு, இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே புதனும் வந்துடுறார். பதினோராம் இடம் வலிமை அடைகிறது. பதினோராம் இடம் லாபஸ்தானம் வலிமை அடைஞ்சாதான் உங்களுக்கு காரிய சித்தியிடும், உங்களுடைய அபிலாசைகள் பூர்த்தியாகும். பல நாட்களாக கண்ட கனவுகள் கைகூடணும். ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப நாளாக கனவு கண்டுட்டு இருக்கீங்க, அந்த கனவுகள் கைகூடுவதற்கு அப்படிங்கிற ஒரு காலகட்டங்கள் ஏற்படணும். கனவே காலனை என்னதாங்க பண்ணுறது அப்படின்னா, கனவு காண ஆரம்பிங்க. நல்ல ஒரு கனவு, கனவுன்னா தூக்கத்தில் வரக்கூடியது கனவல்ல. எந்த கனவு உங்களுடைய தூக்கத்தை கடந்து உழைக்க சொல்லுகிறதோ அதுதான் நல்ல கனவு. அப்படியான நல்ல கனவுகள் உங்களுக்கு பலிதமாகும்படியான சூழ்நிலைகள் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்திலே ஐயப்பன் வழிபாடு மகர ராசிக்காரங்களுக்கு மிக அவசியம். கார்த்திகை மாதமும் வருகின்றது, அது ஒரு பக்கம். இருந்தாலும் இந்த மாசத்துல ஐயப்பனை புதன்கிழமை தோறும் அல்லது சனிக்கிழமை தோறும் துளசியினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனை அதிகமாக பெறுவீர்கள். சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பார்த்த பலன் அப்படிங்கிறது, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர வேண்டிய பலன்கள். அதனால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு கால தாமதமாகி கொண்டிருக்கிறது, அல்லது கிடைக்குது ஆனால் அந்த கைக்கு கிடைக்கிது, வாய்க்கு எட்டலை, அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல, பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னநாதன் அல்லது உங்களுடைய தசாநாதன் அல்லது உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய புத்திநாதன், ஏதோ ஒரு கிரக அமைப்புல ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு எதிர்வினையை கடுமையாக ஆற்றி கொண்டிருக்குங்கிறத ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கிரகத்திற்கு என்ன சாந்திகள் செய்யலாம் அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து இந்த பலனை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு தகுந்த நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியான நல்ல பலன்களை பெறுங்கள். அடியேனிடம் இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யணும். உங்களோட தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அடியேனுடன் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெறுங்கள். சிவாய நமஹா. நமது NextGen Astro அப்படிங்கிற இந்த சேனல் அப்படிங்கிறது நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். சிவாய நமஹா.